ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருத்தி. சோளிங்கர் நகராட்சியில் பொதுமக்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை தாமாக முன்வந்து செலுத்த வேண்டும் என நகராட்சி ஆணையர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஏழு வார்டுகளிலும் வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் வரி, தொழில் வரி, தொழில் உரிமை பெறுதல் போன்றவை நிலுவையில் உள்ளதால் பொதுமக்கள் தாமாக முன்வந்து நகராட்சி நிர்வாகத்திடம் வரி செலுத்த வேண்டும், தொழில் செய்ய வியாபாரிகள் தொழில் உரிமத்தை பெற வேண்டும் என நகராட்சி ஆணையர் கன்னியப்பன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்நிலையில் வரி செலுத்த வேண்டும் என நகராட்சி நிர்வாகம் அறிவித்து இருந்தது. இதுவரை வரி செலுத்தாமல் பலர் உள்ளதாகவும், மேலும் தொழில் உரிமம் பெறாதவர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் வாய்மொழியாகவும் நோட்டீஸ் மூலமாகவும் தெரிவித்தும் பல பேர் வரி செலுத்தாமல் காலம் தாழ்த்தி வருவதால் ஆணையர் கன்னியப்பன் தலைமையில் நகராட்சி பணியாளர்கள் திடீரென சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கடை மற்றும் குடியிருப்புகளுக்கு நேரில் சென்று கடை வரி, வீட்டு வரி செலுத்தாதவர்களுக்கும் தொழில் உரிமை பெறாதவர்களுக்கும் நோட்டீஸ் வழங்கினர். தொடர்ந்து விரைவில் வரி மற்றும் தொழில் உரிமை பெறாதவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நகராட்சி ஆணையர் கன்னியப்பன் எச்சரித்தார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.